ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது ஜோதிட பலன்களில் ஜூன் மாத பலன்கள். ஜூன் மாதத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், அதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசிகள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஜூன் மாதத்தில் என்னென்னலாம் ப்ளஸ், என்னென்னலாம் மைனஸ், ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த சில விஷயங்கள், இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சில இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சில முக்கியமான நாட்கள், சில முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மா இந்த மாத சிவராத்திரி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜூன் மாதத்தில் நிறையா சிறப்பான நாட்கள் நிறையா வருது. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் மாறுகிறார் சிம்ம ராசிக்கு. ஸோ அப்போ அந்த ஜூன் மாதத்தில் இந்த நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதே போல் கிரக சஞ்சாரங்கள், சந்திராஷ்டம காலங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த ஜ அந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள்லாம் எப்படி இருக்கும், ஸோ எப்படியெல்லாம் சில சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்த்துக்கணும். உங்கள் தொழில், திருமணம், வேலை, உடல்நிலை, மாணவ மாணவிகள், வழக்குகள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தெய்வ வழிபாடுகளில் நிறையா ஈடுபாடு காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ வழிபாடுகளில் நிறையா ஈடுபாடுகள், அதாவது கொஞ்சம் இல்லை, அதாவது நம்ம ஸ்கூல்லாம் திறந்துருவாங்க, மாணவ மாணவிகள் நிறையா கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் நிறையா இருக்கக்கூடிய சில சிலர் இருக்கக்கூடியவர்கள் வேறு, சில பேர் கடன் வாங்கி குழந்தைகள் எல்லாம் சேர்க்கக்கூடிய தாய்மார்கள்லாம் இருக்காங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில சில வழிபாடுகள், ஏன்னா நம்மளுடைய அவசர தேவைக்கு சில கடன்கள் வாங்குவோம், சில நேரத்தில் உரிய நேரத்தில் கொடுக்க முடியாத சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள், நம்ம குடும்பத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும், என்னென்னலாம் செஞ்சால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு என்னெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி இதெல்லாம் இருக்குது. சில சில கிரக மாற்றங்கள்லாம் வரும்போது அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும்.
இப்போ மேஷ ராசியிலிருந்து அந்த மீன ராசி வரையிலான பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படி இருக்கும், அவ்வளோதான். பொது பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது உங்கள் சுய ஜாதகப்படி நிறையா மாறுங்க. சுய ஜாதகப்படி சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படியே பலிக்கும். ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொன்னது நடந்தது, நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது, ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடியது எப்படி என்னங்கிறத நம்ம பார்க்கணும். உங்களுடைய சுய ஜாதகம் ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழ்கண்ட நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கால் பண்ணி சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் உங்களுடைய ஜா சுய ஜாதகத்தை பார்த்து பலன்களை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்குது? குழப்பமாக தான் இருக்குது, பிரச்சனைகளாக தான் இருக்குது. என்ன தான் பண்ணுறது? ஜென்ம குரு வேற மிதுனத்துக்கு, அடுத்தது இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி வேற, கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வேற வரப்போகிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால மிதுன ராசி பொறுத்தளவுக்கு குடும்பத்தோடு நேரத்தை செலவிடுதல் ரொம்ப குறைவு. குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ண முடியாது, முதல் விஷயம். வேலை இடத்துல நிறைய தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும், நிறைய தொந்தரவுகள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலை தொடர்பான வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதாவது வேலை கிடைச்சும் சில பேருக்கு அந்த வேலையில் போய் முழுமையாக சேர்ந்து வேலை செய்ய முடியாமல் அந்த மாதிரிலாம் நிறைய சிரமங்கள் இருக்கும். வியாபாரம் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிரமத்தை அனுபவிப்பாங்க. வர வேண்டிய பணம் வராது, பொருள் நஷ்டமாகும், நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. பொதுவாக மிதுன ராசிக்கு இப்போ வந்து ஜென்மகுரு ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு தான் இருக்கீங்க. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தீரக்கூடிய ஒரு அந்த மனோதைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது, பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயத்தில் வந்து சில விஷயத்தை தள்ளி போடுறது நல்லது, விட்டு கொடுக்கறது நல்லது சில விஷயத்தில். அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், சில நேரத்தில் இப்போ நான் வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வேலையை தேடின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் காத்துன்னு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பணியிடை மாற்றம் வருது அப்படின்னு சொன்னால் காத்துன்னு இருந்தால் தான் அடுத்த பணியிடத்துக்கு மாற முடியும், அந்த அளவுக்கு இருக்குது. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு டபுள் மைண்டட் பர்சன். இப்படியா அப்படியா இப்படியா அப்படியா, ஷார்ட் அண்ட் இதுவாக சொல்லணுன்னா மூணு குணம் முப்பத்தெட்டு யோசனை. காலையில் ஒரு குணமாக இருப்பான், மத்தியானம் ஒன்றா இருக்கும், மத்தியானம் சரின்னுவான், நைட்டு வேண்டான்னுவான், திரும்ப காலையில் சரி பார்க்கலாம் அப்படின்னு. அந்த டபுள் மைண்டட் அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும்.
சிங்கிள் மைண்டடாக ஒரு டிசிஷன் எடுத்தால் எடுத்தது தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ மிதுன ராசி பொறுத்தளவுக்கு இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய முயற்சிகள் நிறையா பண்ணணும். தொழில் வேலை பார்க்குறதுக்கு கஷ்டமே படக்கூடாது. நிறைய அவப்பெயர் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் நிறையா வரும், வண்டி வாகன விபத்து வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் நீங்கள் காலையில் எந்திருக்கும் பொழுது, எந்திருந்த நாள்லேருந்து இரவு நீங்கள் தூங்க போகிற வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் இன்றைய நாள் எனக்கு நல்லபடியாக அமையணும் இறைவா, தெய்வ வழிபாடு நிறையா பண்ணணும். தெய்வ வழிபாடு, தெய்வ ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் உங்களுடைய தெய்வம் தெய்வம் உங்கள் கூட இருக்கணும் எப்பொழுதுமே. அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும், அப்போ தான் நல்லது. வேலை சம்மந்தப்பட்ட பெண்கள் வேலையில் நிறைய பிரச்சனைகள் உண்டு. பெண்களுக்கு சில பெண்களுக்கு வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வேலையை தக்க வச்சுக்க முடியாமல் சில பெண்கள் தவிப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஜூன் மாதத்தில் உண்டு. ஸோ கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள், இதில் வந்து என்னென்னா நான் நினச்ச குரூப் வேறு, ஆனால் நான் படிச்சுட்டு இருக்கிற குரூப் வேறுங்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. எனக்கு இதுக்கு எனக்கு இதுக்கு கிடைக்கல, நான் டென்த்தில் நான் மார்க் எடுத்தேன், ப்ளஸ் ஒனுக்கு எனக்கு எனக்கு இந்த குரூப் கிடைக்கல, இந்த மாதிரியான சில சில குழப்பங்கள் மாணவ மாணவிகளுக்கு வரும். சரி, ஏதோ ஒன்று படிப்போம், ஏதோ ஒன்று இது பண்ணுவோம். ஸோ அந்த அவங்க எய்மை விட்டு கொஞ்சம் இறங்கி அடுத்து இதுக்கு போகிற மாதிரி இருக்கும். சரி பரவாயில்ல, நான் இதில் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி படிப்பாங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு தேவையற்ற நிறைய பிரச்சனைகள் வரும். தேவையற்ற பிரச்சனைகள் நிறைய, நீங்கள் சும்மா போனால் கூட பிரச்சனைகள் தேடி வரும். ஸோ கவனம். அதுவும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கெல்லாம் பெண்களால் அவப்பெயர், விவாகரத்து ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், விவாகரத்து கேஸ் ஓடின்னு இருக்குன்னு சொன்னால் அப்போ தான் அதுக்கப்புறம் தான் ஒரு சில நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரும். அது வரைக்கும் நிறையா பிரச்சனைகள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய் ரெண்டுமே உண்டு. கடனும் உண்டு, நோயும் உண்டு. அலைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் அதிகமாகவே இருக்குது, கொஞ்சமாலாம் இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப விஷயத்தில் கவனமாக செயல்பாடு பண்ணுங்கள். மாமனார் மாமியார் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் கவனமாக கையாள வேண்டும். என்ன செய்யணும், என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் அடுத்தது நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி. சொத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் பயங்கர பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்கள்லாம் நிறைய தடைப்படும், நிறைய பிரச்சனைகள் வரும். நான் ஒரு சொத்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் ஒரு இடம் விற்க போகிறேன், இல்லை நான் எனக்கு ஒரு இடம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இதிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இந்த ஆனி மாதத்தில் வரும். இந்த ஜூன் மாதத்தில் அதாவது இப்போ ஜ இந்த மே மாதம் சொல்கிறோம், அடுத்தது ஜூன் மாதம் நம்ம சொல்கிறோம். ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரையும் சொல்கிறோன்னா ஜூன் ஒரு குறிப்பிட்ட இது வரைக்கும் ஆனி மாதம் வந்துடும். ஸோ அப்போ அந்த விஷயங்கள் சில விஷயங்கள் பார்க்கும்போது மிதுன ராசி பொறுத்தளவுக்கு மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் தேவை. அப்போ நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்? மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அதிதேவதை யார்? புத பகவான். புதனுக்கு அதிபதி யார்? ஜாதகத்தில் பெருமாள். பெருமாள் வழிபாடு, சுதர சுதர்சன வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, கேசவ பெருமாள், வீரராகவ பெருமாள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பெருமாள் வழிபாடு நிறையா மிதுன ராசிக்காரர்கள் பண்ணணும். அதே போல் குரு வழிபாடு நிறையா பண்ணணும். குரு வழிபாடுன்னா என்ன? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு தீபம், தட்சிணாமூர்த்திக்கு ஒரு தீபம், ரெண்டு தீபம் வியாழக்கிழமையில் இனிப்பு தானம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தீபம் விள விளக்கேற்றி இனிப்பு தானம் கொடுங்க, நன்னா இருப்பீங்க. இந்த ஆனி மாதத்தில் முழுக்க, அதாவது இந்த ஜூன் மாதத்தில் முழுக்க வர வியாழக்கிழமை எல்லா வியாழக்கிழமையுமே ஒரு பொழுது விரதம் இருந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிறையா அந்த தெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. அருள் எல்லாருக்கும் அவ்வுலகில்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகில்லை. அதனால் எவ்வளவு தெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட உங்களுக்கு நல்லது. அதுவும் இந்த கிரக பரிகாரங்கள் அப்படிங்கிறது செய்யும்பொழுது புத பகவானுக்கும் ஒரு விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்றினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு.